உதயநிதி அமைச்சராகியது மகிழ்ச்சி, நானும் அரசியலில் தான் இருக்கிறேன்,நடிகர் vishal பேட்டி. கோவையில் நடைபெற்ற லத்தி திரைப்படத்தின் ட்ரெய்லர் திரையிடும் நிகழ்ச்சி நடிகர் vishal மற்றும் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா ஆகியோர் கல்லூரி மாணவர்களுடன் உரையாடினர். அறிமுக இயக்குனர் வினோத்குமார் இயக்கத்தில் நடிகர் vishal நடிப்பில் யுவன் சங்கர் ராஜா இசையில் லத்தி படம் உருவாகியுள்ளது. இந்த திரைப்படம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி திரைக்கு வர உள்ளது. இந்த நிலையில் நடிகர் vishal, இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா மற்றும் லத்தி திரைப்பட குழுவினர் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று லத்தி பட ட்ரெய்லர் திரையிட்டு ரசிகர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றி படத்திற்கான ப்ரமோஷனில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் லத்தி திரைப்படத்தின் ட்ரெய்லர் திரையிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பாடல் பாடுதல், நடனம் ஆடுதல் உள்ளிட்ட தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து நடிகர் vishal, இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா ஆகியோர் மேடையில் மாணவர்கள் முன்பு தோன்றி அவர்கள் மத்தியில் உரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் நடிகர் vishal கூறியதாவது: லத்தி திரைப்படம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி உலகமெங்கும் வெளியாகிறது. இந்தி மொழியில் வரும் முப்பதாம் தேதி வெளியாகிறது. இதனிடையே ஒவ்வொரு ஊராக சென்று ரசிகர்களை சந்தித்து வருகிறேன். இந்த திரைப்படத்தில் ஒரு இரண்டாம் நிலை காவலராக நடித்துள்ளேன். எட்டு வயது சிறுவனின் தந்தையாகவும் நடித்துள்ளேன். விவசாயிகள் கல்வி மற்றும் மருத்துவ உதவிக்காக தொடர்ந்து உதவி வருகிறேன். எங்கள் குழுவினர் சரியான விவசாயிகளை தேர்வு செய்து அவர்களுக்கான உதவியை மேற்கொள்கின்றனர். விவசாயிகள் குறித்து சரியான திரைப்படம் எடுக்க வேண்டும். பிரச்சனைகள் குறித்து தெரிவிப்பது மட்டுமில்லாமல் அதற்கான தீர்வுகளையும் கூற வேண்டும். udhyanithistalin அமைச்சரானது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்போதுதான் அவர் தனது தந்தை பெயரை பயன்படுத்தியிருக்கிறார். ஆனால் அவர் வெறும் உதயாக இருந்த போதிலும் இருந்தே எனக்கு தெரியும். நானும் அரசியலில் தான் இருக்கிறேன். மக்களுக்காக சேவை செய்து வருவது அரசியல்தான். சிறிய படங்கள் தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகும் போது மக்கள் அங்கு செல்வது குறைவாக உள்ளது. சிறிய திரைப்படத்தின் நஷ்டத்தை சந்திக்கின்றன. இலங்கை அகதிகள் முகாமில் எனது திரைப்படங்களை திரையிட நினைக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் நிராகரிக்கப்பட்டு வருகிறது. எனக்கு அடுத்தடுத்த படங்கள் உள்ளதால் முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடிக்க வாய்ப்பில்லை. திருமணம் குறித்து இப்போது முடிவெடுக்கவில்லை. விரைவில் அறிவிக்கிறேன் என தெரிவித்தார்.